வணக்கம். Hitech NewsTV செய்திகள். கேகேநகர்இஎஸ்ஐ கல்லூரி மாணவர்களின் குறைகளை கண்டுகொள்ளாத தமிழச்சி தங்கப்பாண்டியன் என்று ஜெயவர்தன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெ. ஜெயவர்தன் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரித்தார். இதில் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் விருகை வி. என். ரவி மற்றும் மகளிர் அணி, பிற அணியினர், செயல் வீரர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர். எம்ஜிஆர் நகரில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஜெயவர்த்தனுக்கு தொண்டர்கள், பொதுமக்கள் வழிநெடுகிலும் மலர் தூவியும் ஆராத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர். பிரச்சாரத்திற்கு இடையே செய்தியாளர்களிடம் பேசிய தென்சென்னை அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் கேகேநகர்இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏராளமானோர் தினசரி சிகிச்சை பெற வருகை தருகின்றனர். சிகிச்சை பெற வருபவர்களுக்கு கடந்த சில வருடங்களாக மருத்துவர்கள் பற்றாக்குறை நிலவுவதால் தரமான சிகிச்சை அளிக்க முடியாத சூழல் நிலவுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரியில் போதிய பேராசிரியர்கள் இல்லை என கூறி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திய மாணவர்களின் கோரிக்கையை சரி செய்ய கடந்த 5 ஆண்டுகளாக தென்சென்னை எம்பியாக இருந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். அதுமட்டுமின்றி மக்களுக்கு அடிப்படை தேவையான மருத்துவ கட்டமைப்பை கூட எம்பியாக இருந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் செய்து தரவில்லை என்று அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
இன்றைய தினத்தில் தேர்தல் பிரச்சாரம் நம்முடைய கேகே நகர், நம்முடைய எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் சார்ந்தக்கூடிய பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் துவங்கப்பட இருக்கின்றது. எங்கே பார்த்தாலும் மக்களுடைய எழுச்சி இருக்கிறது. இந்த விடியா திமுக அரசு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதத்தில் மக்கள் வந்து முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த தினம் இந்த நிகழ்ச்சியில நம்ம தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா அக்கா அவர்கள், மாவட்ட கிளை செயலர் வருகை வி. என். ரவி அண்ணன் அவர்கள், பகுதி கிளை செயலர், வட்ட கிளை செயலர், நம்முடைய தேமுதிக, நம்முடைய எஸ்டிபிஐ சார்ந்தவர்கள், கழகத்துறை எல்லாம் பங்கேற்கிறாங்க. இந்த இடத்த வந்து எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பக்கத்துல தான் கேகே நகர் இஎஸ்ஐசி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி இருக்கு. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லுகின்ற பொழுது இருக்கக்கூடிய அரை சாவக்கூடிய தொகுதி சார்ந்தக்கூடிய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து மத்திய அமைச்சர்லாம் சந்திச்சு ஒரு நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக தான் ஒரு தீர்வு காண முடியும். அந்த வகையில தான் மினிமமாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்ட வந்து மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேகே நகர் இஎஸ்ஐசி மருத்துவமனை சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்லும்போது எந்த அளவிற்கு மெத்தனை போகக்கூட திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அக்கறையே இல்லாத ஒரு செயல்பாடு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இங்க என்ன ஆச்சுன்னா 2021ஆம் ஆண்டு இஎஸ்ஐசி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி கிட்டத்தட்ட அத்தனை மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க.
என்ன ஆச்சுன்னா, மத்திய அரசாங்கம் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் போடுது. 32 டீச்சிங் ஸ்டாஃபை வந்து என்ன செய்யறாங்கன்னா இங்கிருந்து ஷிஃப்ட் பண்றாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா 27, 20, 25 டீச்சிங் ஸ்டாஃபை வேற ஒரு இடத்துல இருந்து இங்கே கூட்டிட்டு வராங்க. அப்போ ஷார்டேஜ் 7 ஆகுது. 7 ஆகும்போது மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இஎஸ்ஐசி ஏன்னா மத்திய அரசாங்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய கல்வி நிறுவனம் இது. மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட 15 நாள் போராடுறாங்க. 15 நாள் என்னன்னா, ஒரு கல்வியாண்டுல ஒரு அரையாண்டுல இப்படி டீச்சிங் ஸ்டாஃபை வந்து நீங்க எங்களுக்கு குறைக்கும் போது, அனாட்டமி, பிசியாலஜி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சப்ஜெக்ட் படிக்கும்போது எங்களுக்கு வந்து டீச்சிங் ஸ்டாஃப் இல்லைன்னா நாங்கள் எப்படி ஒழுங்காக படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பதாகை ஏந்தி மாணவர்கள் கிட்டத்தட்ட 15 நாள் போராடினாங்க. அவங்க கல்லூரி மாணவர்கள் மீது அக்கறையே இல்லாத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர். அவர்கள் ஒட்டுமொத்தமாக எந்த விதத்திலும் யார் எந்த பிரச்சனை வந்தாலும் நாடாளுமன்ற தொகுதியில நம்ம என்னங்க, நம்ம கண்டுக்கவே தேவையில்லை, எலெக்ட் பண்ணிட்டாங்களா 5 வருஷத்தை ஓட்டுன்ற விதத்துல தான் அவங்க ஓட்டியிருக்காங்க.